வணக்கம் நண்பர்களே, காங்கிரேஜ் மாடு விற்பனைக்கு. மாட்டின் நிறம் சுத்த கருப்பு, நல்ல குணமான மாடு. நாலு காம்புலேயே பால் வரும். கண்ணு போட்டுச்சுன்னா ஒரிஜினல் காங்கிரேஜ் கண்ணுக்குட்டி போடும். ஏன்னா இந்த மாடு என்னுடைய நண்பருடையது. காளை சேர்ந்திருக்கிறது வந்து என்னுடைய அரசாங்க பண்ணையில் உள்ள காளை, அதாவது கவர்மெண்ட் ப்ரீடிங் ஃபார்ம்ல உள்ள டுவெண்ட்டி ஃபார்ட்டி நைன்ங்கிற ஆகச்சிறந்த ஒரு ஈத்துக்கு கிட்டத்தட்ட நாலாயிரம் லிட்டர் கறக்கக்கூடிய அந்த உற்பத்தி திறன் இருக்கக்கூடிய என்னுடைய காளை தான் இந்த மாட்டில் சேர்ந்தது. இப்போ நம்ம கிடையில தான் இந்த மாடு மேய்ஞ்சிட்டு இருக்கு. மாட்டுடைய விற்பனை விலை எண்பத்தஞ்சாயிரம் ரூபா. அஞ்சு மாச செனை, குணமான மாடு. நிற செனையில ஒரு லட்சத்துக்கு மேலே விற்பனை ஆகக்கூடியது. அதுக்கான காரணம் என்னன்னா மாடு நல்லா லட்சணமாகவும் இருக்கு, குணமாகவும் இருக்கு. கலர், இந்த கலரை வந்து ஜெட் பிளாக்குன்னு சொல்லுவாங்க. பழைய ஆட்கள் வந்து பேய்க்காரின்னு சொல்லுவாங்க. ஆனால் இப்போ உள்ளவங்க நிறைய பேர் காராம்பசு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். இந்த ஜெட் பிளாக் காங்கிரேஜ் மாடு விற்பனைக்குள்ளது. நன்றி.